வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சிங்கை என அழைக்கப்படும் காங்கேயம் திருப்புகழ். தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தனதான சந்திதொரு நாணம் இன்றியகம் வாடி உந்தி பொருளாக அலைவேனோ. சந்திதொரு நாணம் இன்றியகம் வாடி உந்தி பொருளாக அலைவேனோ. சங்கை பெற நாளும் அங்கமுள மாதர் தங்கள் வசமாகி அலையாமல். சங்கை பெற நாளும் அங்கமுள மாதர் தங்கள் வசமாகி அலையாமல். சுந்தரமதாக எந்தன் வினை ஏக சிந்தை களி கூர அருள்வாயே. சுந்தரமதாக எந்தன் வினை ஏக சிந்தை களி கூர அருள்வாயே. தொங்கு சடை மீது திங்களணி நாதர் மங்கைரண காளி தலைசாய. தொங்கு சடை மீது திங்களணி நாதர் மங்கைரண காளி தலைசாய. தொந்தி திமி தோதி தந்தி திமி தாதி தொந்தி திமி தோதி தந்தி திமி தாதி என்று நடமாடும் அவர் பாலா. தொந்தி திமி தோதி தந்தி திமி தாதி என்று நடமாடும் அவர் பாலா. துங்கமிள வேடர் தங்கள் குலமாதை மங்களமதாக அணைவோனே. துங்கமுள வேடர் தங்கள் குலமாதை மங்களமதாக அணைவோனே. கந்தகுருமேச மிண்டசுரர் மாள அந்த முனைவேல் கொடு எறிவோனே. கந்தமுருகேச மிண்டசுரர் மாள அந்த முனைவேல் கொடு எறிவோனே. கம்பர் கையிலாசர் மைந்தவடி வேல சிங்கை நகர் மேவும் பெருமாளே. கம்பர் கைலாசர் மைந்தவடி வேல சிங்கை நகர் மேவும் பெருமாளே. சுந்தரமதாக எந்தன் வினை ஏக சிந்தை களி கூர அருள்வாயே. சிங்கை நகர் மேவும் பெருமாளே. சிங்கை நகர் மேவும் பெருமாளே.